எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. எங்கள் தமிழர் ஒன்றாய் இணைந்தார் இங்குள்ள தமிழர், எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டு. இங்குள்ள தமிழர் தமிழ் மக்கள் கலை விழாவிற்கென்று வந்திருக்கக்கூடிய அனைத்து தமிழ் பெருமக்களையும் வணங்கி மகிழ்கிறேன். இந்த நிகழ்வின் சிறப்பாக தொடக்கம் முதல் மிகப்பெரிய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த அருமையான கலை நிகழ்ச்சிகளை கண்டுகளித்துக் கொண்டிருக்கும் தமிழ் மக்கள் உங்கள் அனைவரையும் பாராட்டுகிறேன். பதினெட்டாவது ஆண்டாக இந்த தமிழ் மக்கள் கலை விழா இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வை தலைமையேற்று விருது வழங்கி பாராட்டுரை வழங்க வேண்டும் என்று என்னுடைய அருமை தோழர் மோகன் அவர்கள் என்னை அழைத்ததற்கிணங்க இங்கே வந்து உங்களை எல்லாம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நான்காவது முறையாக நான் இந்த கலை நிகழ்ச்சிகளுக்கு கலை விழாவுக்கு வந்திருக்கிறேன். பதினெட்டு ஆண்டுகள் தொடர்ச்சியாக ஒரு இயக்கம் இயங்குவது என்பது சாதாரண விஷயமில்லை. நிச்சயமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அது அத்தனைக்கும் சாத்தியமாக்கி இருக்கிறது தமிழ் மக்களாகிய நீங்கள்தான். இங்கு அனை அமர்ந்திருக்கும் அனைவரிடத்திலும் எந்த ஜாதி வித்தியாசமும் இல்லை, மத வித்தியாசமும் இல்லை. எல்லோரும் இங்கு தமிழர்களாய் ஒன்றிணைந்திருக்கிறோம் என்பதைத்தான் இது இங்கு குறித்து காட்டுகிறது. எனக்கு முன்னால் பேசிய தோழர் அவர்கள் முத்தமிழில் இருந்து இசைத்தமிழில் குறிப்பிட்டு உரையாற்றினார்கள். முத்தமிழில் இருந்து இயற்றமிழ் இங்கு உரையாற்ற இருக்கிறார்கள். இசைத்தமிழை பற்றி அவரும் இதற்கு முன்பாக கலை நிகழ்ச்சிகள் நடத்தியவர்கள் அனைவருமே இசைத்தமிழை பற்றி, இசைத்தமிழ் எப்படி வளர்ந்திருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் விளக்கமாக எடுத்துரைத்தார்கள். அடுத்ததாக நாடகத்தமிழும் இங்கு நடக்க இருக்கிறது. கலைக்குழு பொம்மலாட்ட குழுவினர் வந்து நாடகத்தமிழை பற்றி உங்களுக்கு அருமையான ஒரு கலை நிகழ்ச்சியை நடத்த இருக்கிறார்கள். இங்கு குறிப்பாக இன்று பாராட்டுப்பட இருக்கிறவர்கள் அருமை நண்பர் செங்குட்டுவன் ரோட்டரி மாவட்ட ஆளுநர் அவர்கள் சில காரணங்களால் விடைபெற்று சென்றிருக்கிறார்கள். ஒரு அருமையான அமைப்பு ரோட்டரி அமைப்பு.
அதைவிட ஒரு சிறந்த பகுத்தறிவு அமைப்பு இருக்க இயலாது என்ற அளவில் அது ஒரு மிக சிறந்த அமைப்பு. அதனுடைய குறிக்கோளே முக்கியமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒன்று ஒன்றையும் கவனித்து அதை அந்த இயக்கத்தை நிறுவியிருக்கிறார்கள். இது உண்மைதானா? இது சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் நன்மை பயக்குமா? இது நல்லெண்ணத்தையும் நட்புறவையும் உருவாக்குமா? இது சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்குமா என்றெல்லாம் இதை கேள்வி கேட்பதன் மூலமாக அந்த அமைப்பு, அந்த ரோட்டரி இன்டர்நேஷனல் என்ற அமைப்பு உருவாகி இருக்கிறது. அதுதான் பகுத்தறிவு. அதனுடைய அமைப்பினுடைய தலைவராகத்தான் இங்கு உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். அந்த பகுத்தறிவு அமைப்பின் மூலம் நாங்கள் பகுத்தறிவு கருத்துக்களை எவ்வளவு சொல்ல முடியுமோ, ஆனால் அதையெல்லாம் விட சிறப்பாக இங்கு இந்த தமிழ் மக்கள் கலை விழா மூலமாக உங்கள் அனைவருடையும் ஒரு இடத்து ஒரு இடத்தில் இணைத்து மிக சிறந்த பேச்சாளர்களை எல்லாம் அழைத்து இங்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த அமைப்பிற்கு கணேசன் அவர்கள் முதன் முதலில் தோழர் கணேசன் அவர்கள் இந்த நிகழ் இந்த அமைப்பை உருவாக்கியதிலிருந்து இந்த வரலாற்றை நான் நன்கு அறிவேன். எவ்வளவு சிறியதாக அமைக்கப்பட்ட இந்த தமிழ் மக்கள் கலை விழா இன்று எவ்வளவு பரந்து விரிந்திருக்கிறது என்பது இங்கு மக்கள் கடல் அலை அலையென வந்திருக்கிறது. உங்களை எல்லாம் பார்க்கும்போது என்னால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. இவ்வளவு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்று சொன்னால் அதற்கு எவ்வளவு பெரிய ஒத்துழைப்பு வேண்டும், எவ்வளவு பொருளாதாரம் வேண்டும். நான் இங்கு எல்லோரையும் பாராட்டுவதற்கு முன்பாக நான் ஒரு வார்த்தை சொன்னார்கள் இல்லையா, நன்றிக்குரியோர் நன்றிக்குரியோர் என்று ஒவ்வொருவரையும் குறிப்பிட்டார்கள் இல்லையா, அத்தனை நன்றிக்குரியவர்களையும் தான் முதலில் நாம் பாராட்ட வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர்கள் இல்லை என்று சொன்னால் இந்த அமைப்பு, இந்த நிகழ்ச்சி இவ்வளவு வெற்றிகரமாக நடைபெற்று கொண்டிருக்க முடியாது. எனக்கு பிறகாக பேச இருக்கிற, உரையாற்ற இருக்கிற மிக சிறந்த உரையாளர்கள் ஐயா செந்தலை கவுந்தோபன் அவர்களை பற்றி நான் நன்கு அறிவேன். மிக சிறந்த உரையாளர். அவருடைய கருத்துகளில் பகுத்தறிவு கருத்துக்கள் தெரித்து விழும் அந்த அளவிற்கு ஒரு ஆவேசமான, ஒரு உணர்ச்சிகரமான பேச்சாளர், அறிவுபூர்வமான பேச்சாளரும் கூட. இன்றைய சிறப்பு விருந்தினர் தலைமை உரை நிகழ்த்த இருக்கிற, தலைமை சிறப்புரை நிகழ்த்த இருக்கிற அருமை தோழர் அவர் பேசிக்கொண்டிருக்கும் போது நாங்கள் சொன்னோம், கொறடா என்பவர் எவ்வளவு முக்கியமானவர் தமிழக சட்டசபைக்கு என்பதையெல்லாம், ஒவ்வொரு சட்டசபைக்கும் கொறடா என்பது எவ்வளவு முக்கியமான பொறுப்பு என்பது தெரிந்திருக்கும். அவ்வளவு மிகப்பெரிய உரை நிகழ்த்த இருக்கிற கோவி செழியன் அவர்கள் உரையாற்ற இருக்கிறார்கள். மிக சிறப்பாக பாராட்ட பெறும் ஆற்றலாளர்கள் ஒவ்வொருவரையும் பற்றியும் நாம் குறித்து குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ரோட்டரி மாவட்ட ஆளுநர் செங்குட்டுவன் அவர்கள், அவர் ஒரு அருமையான தமிழ் உரை நிகழ்த்தினார். எனக்கு அது ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் வந்து ரோட்டரி ஆளுநர்கள்லாம் வந்து நான் பார்த்துருக்கேன். நானும் ஒரு ரோட்டரி அமைப்பில் ஒரு உறுப்பினர் என்ற வகையில் நான் பார்த்துருக்கேன். ஒருத்தர் சின்ன சின்ன கமெண்ட் கூட சொல்லுவாங்க, இன்னைக்கு வந்து வசந்தன் கோ ஓனருக்கு அப்புறம் கோட்டு சூட்டோட இருக்கிறவங்க, வெயிலில் கூட கோட் சூட்டு போட்டு திரிகிறவங்க ரோட்டரி கவர்னரும் லயன்ஸ் கவர்னரும் தான் அப்படின்ற எல்லாம் கமெண்ட் பண்ணுவாங்க. அந்த அளவிற்கு இருக்கக்கூடியவர் இங்கு வேட்டி சட்டையில் முதன் முதலாக ஒரு ஆளுநரை நான் இங்கு பார்த்திருக்கிறேன். அதுதான் இங்கு தமிழ் மக்கள் கலை விழாவினுடைய சிறப்பு.
தமிழ்பால் வழங்குவார். இங்கே எல்லாருக்கும் அருமையான ஒரு தமிழ்பால். நான் வரும்போதே பார்த்த அந்த தமிழ்பால் போர்டு வந்து நான் ஒரு நாலஞ்சு ஆண்டுகளாக தொடர்ச்சியாக இங்கே பார்த்து கொண்டிருக்கிறேன். அந்த தமிழ்பால் நிறுவனர் அவர் பெயர் வைத்ததற்கே அவருக்கு உண்மையிலே வந்து மிக சிறந்த ஒரு பாராட்டை வழங்க வேண்டும். அனைவருமே தாய்ப்பால் குடித்திருக்கிறோம், அதை போல் தமிழ்பாலும் பருக வேண்டும், அதை நம்முடைய உள்ளங்களில் ஏற்றிச் செல்ல வேண்டும் என்று அந்த பெயரை வைத்து, தமிழ்பால் என்ற பெயரை வைத்து இந்த நிறுவனத்தின் மூலமாக அவர் வழங்கி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு ஆண்டும் நன்கொடையாக ஆயிரக்கணக்கான பா ஆயிரக்கணக்கானவர்களுக்கு பால் வழங்கி கொண்டிருப்பதற்கு அவருடைய சிறப்பு அவருக்கு பாராட்டுதலுக்குரியவர். பாபநாசம் பெனிஃபிட் ஃபண்ட் அவர்களுடைய தலைவர், லயன்ஸ் கிளப்பின் உறுப்பினர் த ஆறுமுகம் அவர்களையும் மிக சிறப்பாக பாராட்ட வேண்டும். அவர்களுடைய ஒத்துழைப்பெல்லாம் இல்லை என்றால் இந்த தமிழ் மக்கள் கலை விழா இவ்வளவு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்காது கொண்டிருக்க இயலாது. மாவட்ட திட்ட துணைக்குழுவினுடைய தலைவர் தாமரை செல்வன் அவர்களுக்கும், குடந்தை இரத்த தான ட்ரஸ்ட் நிர்வாக நிர்வாக அறங்காவலர் ஷேக் தாவூத் அவர்களுக்கும், நிச்சயமாக பகுத்தறிவினுடைய இன்னொரு செயல்பாடு என்பது சொன்னால் உயிர் காப்பது. உயிர் காப்பது என்பது உடற்கொடை கொடுப்பதிலிருந்து கண்தானம் அளிப்பதிலிருந்து குருதி கொடை கொடுப்பது வரை அத்தனையுமே பகுத்தறிவின்பாற்பட்டது என்ற வகையில் பகுத்தறிவாளர் கழகத்தின் சார்பிலும் அவருக்கு என்னுடைய பாராட்டுதலையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தஞ்சாவூரை சேர்ந்த doctor M F Mohammed Azad Ali அவர்கள் மிக சிறப்பாக சமூக பணி ஆற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த பாராட்டுகளை வழங்கி கௌரவப்படுத்தப்படுகிறது. செஸ் சதுரங்க விளையாட்டில் நாம் எந்த அளவிற்கு இப்போது முன்னேறி கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம் என்பதையெல்லாம் இப்போது பார்த்து கொண்டிருப்பீர்கள். ஒரே ஒரு விஸ்வநாதன் ஆனந்த் இருந்த இடத்தில் இப்போது மிக சிறுவர்களாக இளைஞர்களாக நிறைய பேர் இன்று வந்திருக்கிறார்கள். இங்கு என்னுடைய மகன் வந்திருக்கிறார். அவருடைய ஒரு சதுரங்க விளையாட்டு வீரர். அவரிடம் நான் கேட்டேன், இவர் அந்த சர்வானிக்காவை பற்றி என்ன, அவருடைய சிறப்பு என்ன என்று கேட்கும்போது அவர் சொன்னார், அவர் இதுவரை தோல்வி அடைந்ததே இல்லை, எல்லா போட்டிகளிலும் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார், நூறு சதவீத வெற்றியை கொடுத்திருக்கிறார் என்று அவரை பற்றி இங்கு குறிப்பிட்டு சொன்னார்கள். அந்த அளவிற்கு ஒரு மிக சிறந்த ஒரு விளையாட்டு வீரராக எதிர்காலத்தில் ஒரு ஒரு மிக சிறந்த விஸ்வநாதன் ஆனந்தை போல ஒரு மிகச்சிறந்த ஒரு விளையாட்டு வீரராக அவர் வீராங்கனையாக அவர் திகழ வேண்டும். அந்த அளவிற்கு அவருடைய நம்முடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். காந்தியடிகள் நற்பணி கழகத்தினுடைய ஐயா கு திரு கு பாலசுப்ரமணியன் அவர்களுக்கு எங்களுடைய பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களிலிருந்து ஒருவர் இந்த பாராட்டை பெறுவதற்கு அவருக்கு நான் சிறப்பு செய்வதை உண்மையிலேயே நான் மிகுந்த பெருமையாக கருதுகிறேன். தஞ்சை மாவட்ட திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு வழக்கறிஞர் அமர்சிங் ஐயா அவர்கள், அவருக்கு நான் பாராட்டு செய்வதை எனக்கு நான் பாராட்டு செய்வதாக கருதி கொள்கிறேன். அந்த அளவிற்கு அவர் மிக சிறப்பான பணி. ஒவ்வொரு பணியாளர்களும் ஒவ்வொரு சிறப்பு சிறப்பாளர்களும் அழைக்கப்பட்டிருப்பவர்கள் அனைவருமே மிக சிறப்புக்குரியவர்கள். இங்கு நான் வந்தபோது ஒரு நிகழ்ச்சியை கண்ணுற்றேன். இங்கு வந்திருந்த ஜோதிமலை இறைப்பணி திருக்கூடத்தினுடைய நிறுவனர் திருவடிக்குடில் சுவாமிகள் அவர்கள் பார்க்கும்போது சாமியார்களுக்கு என்ன அந்த பகுத்தறிவாளர் கழகம், பகுத்தறிவு அமைப்பை எப்படி நான் பாராட்டுறது அப்படின்னு ஒரு நிமிஷம் நான் கொஞ்சம் யோசித்தேன். ஆனால் அவரை வந்து இரண்டு கிறிஸ்துவ பாதிரியார்கள் வந்து சந்தித்து அவரிடம் அளவலாவி விட்டு சென்றார்கள். அதுதான் இந்தியா, அதுதான் தமிழ்நாடு, அதுதான் தமிழருடைய பண்பாடு. நாம் எந்த மதத்திற்கும் எதிரானவர்கள் இல்லை, ஆனால் எல்லா மதத்தினரையும் அரவணைத்து செல்லும் தமிழ் மக்கள்தான் இன்றைய தேவை என்பதை இன்னொரு சிறப்பாளர், இன்னொரு மதத்தை சார்ந்தவரும் இங்கு வர இருக்கிறார்கள், ஜவஹர்லா அவர்கள் வர இருக்கிறார்கள். எனவே மூன்று மதத்தை சேர்ந்தவர்களும் எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் ஒன்றாக இணைந்து இந்த கொண்டாடுகிற இந்த தமிழ் மக்கள் கலை விழாவை போன்ற ஒரு விழா எல்லா மாநிலங்களிலும் எல்லா நா எல்லா மாவட்டங்களிலும் எல்லா மாநிலங்களிலும் நடந்தாலே நிச்சயமாக இந்தியா வெற்றி பெறும். இந்தியாவின் வெற்றி தான் இப்போது நமக்கெல்லாம் தேவை என்பதை இந்த நேரத்தில் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் தமிழ்நாட்டினுடைய தலைவர்கள் அத்தனை பேரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் தமிழ்நாட்டிலிருந்து இதை வடக்கு நாடுகளுக்கும் இந்த ஒற்றுமையை பரப்புவோம். இந்த ஒற்றுமையை பரப்பினால் அந்தி முதல் விடியல் வரை நிகழ்ச்சிகள் தொடரும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் நிச்சயமாக அந்தியில் ஆரம்பித்திருக்கிற இந்த செயல்பாடுகள் நாளை தமிழ்நாட்டிற்கு விடியலாக அமையும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு சிறப்புக்குரியவர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு, வெல்க இந்த தமிழ் மக்கள் கலைவிழா பண்பாட்டு குழுவினரின் செயல்பாடுகள். நன்றி.